நாலரை வருஷம் ஆட்சி ஆண்டுட்டு இப்ப என்ன பிரச்சனை? இது தெரியாத உங்களுக்கு நீங்க தான் பிரச்சனை. ஓரணியில் சேர்வோம், கடியாரம் வருது, செல்போன் அலைபேசி வருது. எதுக்கு செல்போன்? செத்தா யாருக்கா சொல்லி ஒண்ணுமில்ல. கடியாரம் எத்தனை மணிக்கு சாவரம் பார்த்துக்கிட்டு சாகணும்ல. அப்புறம் பணம் பாக்கி அரிசி போடணும்ல. இது ஒரு கூட்டம்டா, இது ஒரு கூட்டம்டா. மானத்துக்காக போரிட்டு மாண்ட மறவர் குலத்துல வந்துட்டு அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் நூறுக்கும் இந்த பிச்சைக்கார பயில கையேந்தி நிக்கிற பிச்சைக்கார கூட்டமா கேவலம். அவன் இருக்கிற அதிகாரமே நீ போட்ட பிச்சை. அவனடா நமக்கு இலவசம் பிச்சை போடுறது.
கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு, புலித்தேவன் போல வராரு, அவர் பூமி பந்தாள வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தனல் தெறிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. கரு கரு நெருப்பாட்டம் தணல் தெறிக்க வராரு, விறு விறு புயலாட்டம் வெகுண்டெழுந்து வராரு. செந்தமிழ் நாட்டை மீட்க சீமா சிணுந்து வராரு, செந்தமிழ் நாட்டை மீட்க சீமா சிணுந்து வராரு, சீமா சிணுந்து வராரு. கரும்புலி வீர வராரு, நம்ம கக்கனோட பேர வராரு, புலித்தேவன் போல.